தமன்னா, மிருனாள், கிருத்தி, பூமி ஒரே இரவில் 4 நடிகைகளுடன் தனுஷ் குடி கூத்து கும்மாளம். இயக்குனர், நடிகர், பாடகர் என பன்முக திறமையுடன் இருக்கும் தனுஷ் சில நாட்களுக்கு முன்னர் ஹிந்தி நடிகைகளுக்கு நைட் பார்ட்டியில் கலந்து கொண்ட புகைப்படம் தற்பொழுது வைரலாகி இருக்கிறது. தனுஷ் நடிப்பில் வெளியான குபேரா திரைப்படம் தெலுங்கில் மிகப்பெரிய வெற்றி படமாக அமைந்திருக்கிறது. இப்படம் தெலுங்கில் வெற்றி பெற்றிருந்தாலும் தமிழில் பெரிய அளவில் கவனம் ஈர்க்கவில்லை. இப்படத்தில் தனுஷ் பிச்சைக்காரர் வேடத்தில் நடித்திருந்தார். இந்த படத்தில் தனுஷ் அசூரத்தனமாக நடித்திருந்ததாக திரை பிரபலங்கள் பலரும் பாராட்டியிருந்தனர். இப்படத்தின் வெற்றி விழாவில் பங்கேற்ற நடிகர் சிரஞ்சீவியும் தனுஷை பாராட்டி பேசியிருந்தார். இந்த படத்தில் முதலில் விஜய் தேவரகொண்டாவையே இயக்குனர் சேகர் கமுல்லா அணுகியதாக தெரிகிறது. ஆனால் பிச்சைக்காரன் கதாபாத்திரத்தில் நடிக்க விஜய் தேவரகொண்டா தயக்கம் காட்டிய நிலையில் வாய்ப்பு தனுஷிற்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. விஜய் தேவரகொண்டாவும் சேகர் கமுல்லாவும் இணைந்து லைஃப் is beautiful என்ற திரைப்படத்தை கொடுத்திருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இந்த இணை மீண்டும் இணையாமல் புதிதாக தெலுங்கில் தனுஷ் சேகர் கமுல்லா ஜோடி வெற்றியடைந்திருக்கிறது. ராஞ்சனா ஹிந்தி திரைப்படத்தின் மூலம் பாலிவுட்டில் தனுஷ் அறிமுகமானார். இவர் நடிப்பில் வெளியான முதல் படமே 100 கோடி வசூலை ஈட்டியது. இப்படத்தை தொடர்ந்து இயக்குனர் ஆனந்த் எல் ராயுடன் அத்ராங்கிரே போன்ற படங்களில் நடித்தார். இந்த இரண்டு படங்களுமே திரை ரசிகர்களுக்கு பிடித்த படமாக இருக்கிறது. காதலை மையப்படுத்தி உருவாகும் படங்களில் தனுஷ் உயிரை கொடுத்து நடிப்பதாக அவரது ரசிகர்கள் தெரிவிக்கின்றனர். தற்பொழுது இயக்குனர் ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் மூன்றாவது முறையாக தனுஷ் இணைந்து நடித்து வருகிறார். சமீபத்தில் இப்படத்தின் படப்பிடிப்பு முடிவடைந்திருக்கிறது. தொடர் தோல்விகளை சந்தித்து வரும் தனுஷ் இப்படத்தின் மூலம் வெற்றி கணக்கை தொடர்வாரா என்பதே பலரது எதிர்பார்ப்பாக உள்ளது. ஹிந்தியில் தனுஷ் தேரே இஷ்க் மெயின் என்ற படத்தில் நடித்து முடித்திருக்கிறார். தேரே இஷ்க் மெயின் படத்தில் கிருத்தி சனோன் அவருக்கு ஹீரோயினாக நடிப்பது அனைவரும் அறிந்ததே. இந்நிலையில் குபேரா படத்தின் வெற்றி விழாவை கொண்டாடும் வகையில் அப்படக்குழுவினர் நைட் பார்ட்டி வைத்துள்ளனர். நேற்று நடந்த இரவு பார்ட்டியில் தனுஷுடன் ஹிந்தி முன்னணி நடிகைகளும் கலந்து கொண்டதுதான் தற்பொழுது ஹாட் டாபிக்காக மாறியிருக்கிறது. இந்த இரவு பார்ட்டியில் தனுஷுடன் நடிகை கிருத்தி சனோன், மிருனாள் தாக்கூர், தமன்னா பாட்டியா, பூமி பட்னேகர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டிருக்கின்றனர். இரவு பார்ட்டியில் நடிகைகளுடன் இணைந்து நெருக்கமாக எடுத்த புகைப்படங்கள் தற்பொழுது இணையத்தில் வைரலாகி வருகிறது. இந்த புகைப்படத்தால் இனி தமிழ் படங்களே தனுஷ் நடிக்க மாட்டார் என்றும் கிசுகிசுக்கப்படுகிறது. தமிழில் தன்னை சிறந்த நடிகராக நிரூபித்து விட்டார். அதேபோன்று ஹிந்தியிலும் சிறந்த நடிகராக வளர இருப்பதாக கூறப்படுகிறது. அதனால்தான் இந்த இரவு பார்ட்டியில் கலந்து கொண்டு இருக்கலாம் என்றும் கிசுகிசுக்கப்படுகிறது. மேலும் எந்த ஒரு திரைப்படமாக இருந்தாலும் அந்த ஹீரோயினோடு தனுஷை வைத்து இணைத்து கிசுகிசுக்கள் வரும். தென்னிந்திய சினிமாவில்தான் இந்த மாதிரி கிசுகிசுக்கள் எல்லாம் பெரிதுபடுத்துவார்கள். ஆனால் ஹிந்தி சினிமாவை பொறுத்தவரை இது எல்லாம் சர்வ சாதாரணமாக பார்க்கப்படும். மேலும் தனுஷின் அப்ரோச் பிடித்திருக்கும் காரணத்தினால்தான் ஒரே நேரத்தில் 4 ஹீரோயினும் தனுஷின் பார்ட்டிக்கு வந்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. விவாகரத்து பெற்று சிங்கிளாக நடிகர் தனுஷ் மாறிய பிறகு அவரது அடுத்த இன்னிங்ஸ் இன்னும் பெரிய அளவில் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.